வணக்கம் உறவுகளே, நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? வளமோடு வாழுங்கள். தெருவை காணுங்க. என்னடா தெருவை காணுமா, அவன் அவன் ஊரே காணுங்கிறான் அப்படிங்கிறீங்களா? அது உண்மைதாங்க. வடிவேலு ஒரு படத்துல கிணத்தை காணும்னு சொல்லுவார் பாருங்க, தலை ஒரு படத்துல ஊரையே காணும்னு சொல்லுவார் பாருங்க. அந்த மாதிரி தாங்க இது. நாலு தெருவை காணுங்க அப்படிதான் சொல்லணும். அதாவது கோயில் இருக்காத ஊரில் குடியிருக்க வேண்டாம். அதே நேரத்தில் கோயிலுக்குள்ளேயே குடியிருக்கிறதும் உண்டு. ஏடா குழப்பறாங்கிறீங்களா? சைவத்தில் கோயில் என்றால் தில்லை சபாநாயகர் கோயில், வைணவத்தில் கோயில் என்றால் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளதான் ஊரே இருக்கும். அதை அந்த பஞ்சாயத்தை தனியாக பேசுவோம் இன்னொரு நாள். இப்போ நாம் பேசக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, ரகசியமான தகவல். சொல்லாதீங்க யாரும் கேட்டா. ரகசியம் பரம ரகசியம். இது சிதம்பரத்து பரம ரகசியம். சிதம்பரத்து ரகசியங்கள், சிதம்பரம் ரகசியங்கள்ல வருஷப்படி இந்த காணொலி தொகுப்பு. சிதம்பரம் ரொம்ப திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம். நாலு வீதி நாலு தெரு, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் பிற்காலத்தில் வடிவமைக்கப்பட்டது. இப்போ எப்படி சென்னைக்கு மிக அருகில் அப்படின்னு சொல்லிட்டு செங்கல்பட்டில் குடியிருந்துட்டு இருக்கோன்னா அந்த கதை தான். இந்த நாலு தெருவும் நாலு வீதி இருக்கு பாருங்க. இதை சபாநாயகர் கோயிலோட இணைக்கிறதுக்கு ஒரு பகுதி இருக்குங்க. அந்த பகுதியை தாங்க காணும். அந்த பகுதிக்கு பேர் மடவிளாகன்னு வேறு. இன்னைக்கு சிதம்பரத்தில் குடியிருந்து வரக்கூடிய, அங்கேயே பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட அது தெரியுமா அப்படின்னா சந்தேகம்தான். இந்த மடவிளாகம்னா என்ன அப்படின்னா, கோயிலுடைய மதில் சுவரை ஒட்டி வரக்கூடிய பகுதி. அதுதான் வீதிக்கும் கோயிலுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கும்.
பாரம்பரியமிக்க தொன்மையான கோயில்களை சுற்றி அந்த பகுதி உண்டு. இன்றைக்கி நீங்கள் சீர்காழியில் பார்க்கலாம், மாயவரத்தில் பார்க்கலாம், ஏன் கடலூரில் கூட பார்க்கலாம். ஆனால் சிதம்பரத்துலேயும் இருக்கு, ஆனால் இல்லை. என்னடா இருக்குங்கிற இல்லைங்கிற. ஆமாங்க, அதுதாங்க செய்தியே. மறந்து விட்ட, மறைந்து விட்ட, மறைபொருளாகி விட்ட பரம ரகசியமான தகவல் இது. மடவிளாகம் என்ற ஒரு அமைப்பு அழகாக வடிவமைக்கப்பட்டு நான்கு வீதிகளையும் கோயிலுடைய நான்கு புற சுவற்றனையும் ஒட்டி இருக்கின்றது. ஒரு முழுமையான தெருவாகவே இருக்கு. என்னுடைய கணிப்பு பத்திலிருந்து பதினாறு அடிக்கு குறையாம அந்த தெருவுடைய அமைப்பு ஏழு காலத்துல இருந்தது. இன்னைக்கு அது சுருங்கி போச்சு. அது மட்டும் இல்லை, இல்லாமலே போயிட்டுது. இதை நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னா தெற்கு வீதியில உள்ள நீங்க வரும் பொழுது தெற்கு வீதி அந்த கோபுரத்துக்கு முன்னாடி மணிமண்டபம் இருக்கும். அந்த மணிமண்டபத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி தான் மடவிளாகம். இடதுபுறத்துல நம்ம அலைபேசி அலுவலகம், தொலைபேசி அலுவலகம் இருந்தது. வலதுபுறத்துல ஒரு திருமண மண்டபம் இருந்தது. அதே மேல வீதிக்கு வந்தீங்க அப்படின்னா இடதுபுறமும் வலதுபுறமும் அந்த பகுதி குறுகிய பகுதியாக இருக்கும், சின்னதாக இன்னுக்கும் அடையாளத்துக்கு இருக்கும், பார்க்கலாம். வடக்கு வீதிக்கு வந்தால் சுத்தமாக தெரியாது. கீழே வீதிக்கு வந்தாலும் அதே நிலைதான். இந்த மடவிளாகம் தான் ஒரு காலத்துல தேர் வடங்களை போட்டு வைக்கக்கூடிய இடமா இருந்தது. காலப்போக்கில் எல்லாம் கரைஞ்சி மறைஞ்சி போயிட்டுது. என்றாவது அதை காணக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அதை காண்பவர் அனைவருமே மிகவும் பாக்கியசாலிகள். எல்லா பகுதியும் சபாநாயகர் கோயிலுடைய நான்கு மாட வீதிகளும் நான்கு மாட வீதிகளில் இருக்கக்கூடிய கோயில் பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளுக்கும் பின்புறத்திலும் இது இருந்து மறந்து மறைந்து விட்டது.
கோயிலே காணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இல்லை மடவேளா தனி தெருவை காணும்னு பேசுகிறேன். அதுவும் உண்மைதாங்க. சிதம்பரத்தில் இந்த மாதிரி காணா போன தகவல் நிறைய இருக்கு, மிகப்பெரிய ரகசியமாலாம் இருக்கு. இன்னைக்கு இந்த காணொலியை பாருங்க, அடுத்தடுத்து எதெல்லாம் காணுங்கிற தகவலை அடுத்தடுத்த காணொலியில் தரேன். சிதம்பரத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு நான் சொல்ற இந்த கருத்து அங்கேயே பிறந்து வளர்ந்து வாழ்ந்து வரக்கூடியவர்களுக்கு மாறுபட்ட கருத்தினை கொடுக்கக்கூடிய செய்தியாக இருக்கும். ஆனால் உண்மை அதுதான். தெரியாதவங்க வயதில் மூத்த முன்னோர்களை கேட்டு விவரம் தெரிஞ்சுங்க. மற்றொரு காணொலியில் மீண்டும் நாளை தொடருவோம். இந்த நாள் இனிதாகட்டும், வரக்கூடிய காலங்கள் வசந்த காலமாகட்டும். சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான ரகசியங்களிலும் தொடர்ந்து காணொலி பதிவாக பார்ப்போம். வழக்கம் போல இந்த காணொலியும் பார்த்தீங்க அப்படின்னா சிதம்பர ரகசியம் அப்படிங்கிற செய்தியை என்னைக்கு நான் எடுத்தனோ சற்றேறக்குறைய ஒரு பத்து வெளிவந்திருக்கும்னு நினைக்கிறேன், பத்து வீடியோஸ். ஒவ்வொரு முறை வீடியோ எடுக்கும் பொழுதும் பார்த்தீங்கன்னா பயங்கர இடையூறு. ஒரு மணி நேரத்துக்கு மேலே பதிவு பண்ணுறேன், ஆனால் தொடர்ந்து பதிவே ஆகலை. அவ்வளோ இடையூறு இறைவன் வந்து ஒரு பக்கம் எனக்கு சோதனையாக வச்சுக்கிட்டு இருக்கான். என்னை பதிவிட சொல்கிறதும் அவன்தான், அதை தடுக்கிறதும் அவன்தான், அதை மீறி செயல்படுத்த வைக்கிறதும் அவன்தான். போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கர்ணனுக்கு, சர்வம் கிருஷ்ணா உன் அர்ப்பணம். என்றும் உங்களோடு நான் உங்களுக்காகத்தான் சக பயணியாக உங்களோடு பயணிக்கின்றேன். மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மதுரகவி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற மாருதிபாபா, காயாரிலிருந்து.